Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம ரா இளங்குமரனார் எழுதிய தமிழ் வளம் அப்படிங்கிற புக்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சேர்த்தெழுதுக 3 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் வித்தியாசமானது, எப்படி வந்து இதை வந்து எந்த புணர்ச்சி விதி பிரகாரம் இது வந்து புணரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, அவ் இவ் உ. ஓகேவா? ஸோ அவ் இவ் உ. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அக்ரின் பலவின் பாலில் வரும். ஓகேவா? ஸோ அவ் இவ் உ இந்த மாதிரி வரக்கூடிய சுட்டு பெயர்கள் அதுக்கப்புறம் உருபு வந்து சேரும்போது என்னவாக மாறும் அப்படின்னா அந்த உருபு சேரும்போது அற்று அப்படிங்கிற சாரியை சேர்ந்து வரும். அதாவது அவ் அற்று ஐ இடையில என்ன ஆகும்? அற்று அப்படிங்கிற சாரியை சேர்ந்து வரும். அதே மாதிரி இவ் அற்று ஐ, உ அற்று ஐ. இந்த இடத்துல என்ன ஆகும் பாருங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது பிரகாரம் இது என்ன ஆகிரும்? இது ரெண்டும் சேர்ந்து வா அப்படின்னு ஆயிரும். அப்ப ஆ வா இட். இந்த இடத்துல இந்த உக்குரல் மெய், இந்த இடத்துல உயிர்வரின் மெய் விட்டோடும். ஓகேவா? அப்ப இந்த உகரம் வந்து கெட்டுரும். அப்ப இர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த இர் கூட இந்த ஐ சேர்ந்துரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது பிரகாரம் என்ன ஆயிரும்? ரை அப்படின்னு மாறும். அப்ப அவ் அற்று ஐ, அவற்றை அப்படிங்கிறது எப்படி சேர்த்துவீங்க? வேகமா சொன்னாலே தெரிஞ்சிடும். அவ்வற்றை அவ்வற்றை அவற்றை என்ன ஆகும்? அவற்றை அப்படின்னு மாறும். அதே மாதிரி இவ் அற்று ஐ, இது ரெண்டும் சேருமா? இதுல வரக்கூடிய உகரம் கெட்டு போயிரும், அது ரெண்டும் சேர்ந்துரும். அப்ப இவற்றை. அப்ப அவ் ஐ அப்படிங்கிறது அவற்றை அப்படின்னு மாறும், இவ் ஐ அப்படிங்கிறது இவற்றை அப்படின்னு மாறும், உ உ ஐ அப்படிங்கிறது உவற்றை அப்படின்னு மாறும். ஓகேவா? ஸோ இந்த இதுதான். ஸோ என்ன வரும்? அவ் இவ் உ அப்படிங்கிற அந்த மூன்று இதுக்கு நிலைமொழிக்கு அடுத்து உங்களுக்கு ஐ அப்படிங்கிற அந்த உருபு சேரும் போது என்ன ஆகும் அப்படின்னா அற்று அப்படிங்கிற சாரியை சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு புணர்ச்சி விதி பிரகாரம் அது எல்லாமே சேர்ந்துரும். ஓகேவா? ஸோ இந்த புணர்ச்சி விதி பிரகாரம் தான் இது வந்து புணரும். இப்படி தான் நீங்கள் சேர்த்து எழுதுக எழுதணும். ஓகேவா? இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த ஒரு வீடியோஸ் பார்த்தாலுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த கிளாஸ் வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tnpscக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.